ஸ்ரீ Paruvathamalai TNPSC டெட் பயிற்சி மையத்தின் சார்பாக இனிய வணக்கம். இன்றைய வீடியோவில் உளவியல் அறிஞர் சிக்மண்ட் ஃப்ராய்ட் பற்றிய சில தகவல்கள் இங்கே பதிவு செய்கிறோம். சிக்மண்ட் ஃப்ராய்ட் பிறப்பு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் பிறந்திருக்கார். இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இயற்பெயர் ஸ்லோமே சிக்மண்ட். பிறந்த இடம் ஆஸ்திரியா. பெற்றோர் ஜேக்கப் அமாலி. மனைவியின் பெயர் மார்தர் பெர்னர்ஸ். இறந்த இடம் லண்டன், இங்கிலாந்து. சிக்மண்ட் ஃப்ராய்ட் எழுதிய நூல்கள்: தி இன்டர்பிரேஷன் ட்ரீம்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் எழுதியிருக்கார். The Psychology of Everyday Life ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் எழுதிய நூல். The Three Essay of Theory ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் எழுதியிருக்கார். தி பிகைண்ட் ஆஃப் பிரின்சிபல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் எழுதின நூல். The Future of an Illusion ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் எழுதின நூல். சிவிலைசேஷன் அண்ட் it's dark ones ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் எழுதியிருப்பார். லிபிடோ என்பது இன்பம் அல்லது மகிழ்ச்சி அடைதல் என கூறியவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். ஆளுமை பற்றி உள பகுப்பாய்வு கோட்பாட்டை உருவாக்கியவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். உள பகுப்பாய்வு என்ற சொல்லை அறிமுகம் செய்தவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். இட்டு, ஈகோ, சூப்பர் ஈகோ மூன்றும் ஆளுமை சார்ந்தது என கூறியவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். ஒவ்வொரு ஆணிற்குள்ளும் பெண் தன்மையும் அதேபோல் ஒவ்வொரு பெண்ணிற்குள்ளும் ஆண் தன்மையும் இருக்கிறது என கூறியவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். மனித உடலில் சில பகுதிகள் பால் சார்ந்த கிளர்ச்சி உண்டு பண்ணும், குழந்தைகளுக்கு பால் உணர்ச்சி உண்டு என்ற உண்மையை விளக்கியவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். கனவு ஆய்வு சோதனை நடத்தியவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். கனவுகள் தோன்றிய கூடிய நிலை தன்னுணர்வற்ற நிலை என கூறியவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். கனவு என்பது நமது மனதின் விசித்திரமான அனுபவம் என கூறியவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். கனவு என்பது தமது அடிமனதின் தம்மை பற்றிய வெளிப்பாடு என கூறியவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். கனவு என்பது ஒருவர் தன்னை பற்றி முழுமையாக அறிய செய்யும் துணை புரியும் ஆசிரியர் என கூறியவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். கனவு என்பது நிறைவேறாத ஆசைகளின் நிறைவேற்றிக் கொள்ளும் களம் சிக்மண்ட் ஃப்ராய்ட். ஸோ இந்த சிக்மண்ட் ஃப்ராய்டில் இது வரைக்கும் பார்க்கப்பட்ட தகவல் அனைத்தும் டெட்டில் கேட்கப்பட்ட வினாக்கள். ஸோ அதனால் பேப்பர் ஒன், பேப்பர் டூ எழுதும் ஆசிரியர் பெருமக்கள் இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் என்பதில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ ஆசிரியர்கள் அனைவரும் சரியாக பயன்படுத்தி டெட் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என அனைவரையும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.